மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஆறுடாடி, இவனை எங்கேயோ பாத்துருக்கனே. புள்ளையிலே பிடிக்கிறவனாடா? பேசுறனே, மூஞ்சிய திருப்புறானா? அட மூஞ்சிய திருப்புடா. ஆறுடாடி, அட ஆம்பளை ஆளுகளை கூப்பிடவா?
ஏ கேள்வி, நாங்க புடவை வியாபாரம் பண்ண வந்திருக்கோம், போ அங்கிட்டு.
ஏ சுரேந்திர, இவதான் ஊர்ல முக்கியமானவங்களா, முக்கியமான புள்ளியா அந்த ஊர்ல. நல்ல கலர் கலர் சேலையா, நல்ல சிங்கு சிங்குன்னு உள்ளதா வந்து பார்த்து எடுத்து போடு, எடுத்து போடு.
ஓகே அண்ணா, ஓகே.
ஆறு விழுத ஆடி ரோசா குட்டி, ஆடி இவங்கள யாரடி? இவங்கள இவங்க கூட என்னடி கும்மால அடிக்கிறிய? கும்மால
ஐயய்யய்யய்ய, இந்த கிழவி எங்கிருந்தேன் மோப்பம் முடிச்சு வருமோ, கண்ணும் தெரியாம காதும் கேட்காம யாரையும் ஊருக்குள்ள விடுது இல்லையே புது ஆளுகளை. ஆத்தோ ஏத்தா கிளவி ஏத்தா, யாரும் இல்ல, சேலை சேலை சட்டை விற்கிறவங்க, சேலை வியாபாரி தான். நீ போ போ போ, ஒண்ணும் இல்லை, பயப்படாம போ. புள்ள பிடிக்கிற பூச்சாண்டி ஈச்சாண்டின்னு பயப்பட வேணாம் போ.
வியாபாரிகளாக்கு? சரி சரி சரி, வியாபாரம் தானே, பார்த்துட்டு போட்டு பார்த்துட்டு போட்டு. ஆமா, இருந்தாலும் அந்த தாடிக்காரனே எங்கேயோ பார்த்திருக்கேன். அவன் மூக்கு மொழியுமே சரியில்லையே. அட ஏ சின்னம்மா, ஊர் ஊரா வியாபாரிங்க போக மாட்டாங்க, அப்புறம் ஊர்ல வியாபாரிகளை பார்க்க மாட்டேன். எங்கேயாவது அந்த ஊர்ல மகன் வீட்டுக்கு மகன் வீட்டுக்கு எங்கேயாவது போயிருந்திருப்பேன், அங்க இருந்து இருந்து பார்த்திருப்பேன். அதுக்கு என்னப்பாமா, அதுவும் உனக்கு கண்ணே ஒழுங்கா தெரியாது, இதுல நீ பார்த்திருக்கணும்னு வேறையாக்கும். சரி சரி சின்னம்மா, அது இருந்துட்டு போகுது. பார்த்தா பாக்காட்டி என்ன என்ன மாப்பிளையா பார்த்துட்டே சீக்கிரம்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதை விட குஜராத்தில இருந்து நேரடியா விற்பனைங்க கொண்டுட்டு வந்து இறங்கி இருக்குது. நாங்களே எடுத்துக்கிறோம்னு முடிவு பண்ணிவிட்டோம். ஊருக்குள்ள யாருக்கிட்டையும் சொல்லிவிடக்கூடாது, மூச்சு விடக்கூடாது, சரியா? அந்த உதவி மட்டும் பண்ணி கொடு.
ஏய் ஏமா ஏமா ஏமா, நம்ம பேசி வச்சு தானம்மா, நீ இப்ப பேசுறது என்னம்மா? ஆத்தி, நீ ஒரு மார்க்கமான பொம்பளையா இருக்கிற, இப்படி பேசுற. நான் கொண்டு வந்து சேலையில எப்படி விக்கிறது? வித்து தரம்னு சொல்லி தானே வாக்குறுதி கொடுத்து கூட்டிட்டு வந்தேன். இப்ப ஊர்ல ஒரு பொம்பளையும் வராட்டி எப்படி நான் விக்கிறது? எப்படி நான் பிசினஸ் பண்ணி டெவலப் பண்ணி காசை பாக்குறது? இது சரிப்பட்டு வராதே. அப்புறம் எப்படி நான் உனக்கு இலவசமா தரது?
யோ, இந்த ஊரை பத்தி என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாம பேசக்கூடாது. நான் சொன்ன நான் தரம்னு நான் சொன்னேன்னா சொல் வார்த்தையை காப்பாத்துறேன். அந்த மகரோசா கிளம்பிட்ட போய் எல்லாரும் வர சொல்லுன்னு சொன்னோம்னே, வீட்டுல போய் முக்காடு போட்டு போத்திக்கிட்டு பேசாம படுத்துக்கிறோம். ஆனா இப்ப வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, வீடு வீடா மெனக்கட்டு போய் நடக்க முடியாட்டி போய் நடந்து வீடு வீடா கதவை தட்டி கூட சொல்லிட்டு வர்றோம். இப்ப ஒவ்வொருத்தியா வர்றாளுகளா இல்லையான்னு பாருங்க. இங்க பாருங்கண்ணே, உங்களுக்கு என்ன சொன்னேனா, சேலை எடுத்து தரேன்னு சொன்னா இல்லையா? உங்க சேலை வியாபாரத்துக்கு இந்த வனரோசா கேரண்டி.
சரிம்மா சரிம்மா, அப்ப சரி அப்ப சரி.
யோ தடிக்கிற பையா, போடும் போடும் போடும், நல்ல கலர் கலர் சேலையா எடுத்து போடும்.
அம்மா இந்த கலர் பிடிச்சிருக்கா? எலுமிச்சம்பழம் இல்லாம ஆரஞ்சும் இல்லாம மஞ்சளும் இல்லாம ஒரு மார்க்கமான சைனிங்கா இருக்கும். காஞ்சிபுரம் பட்டு, காஞ்சிபுரம் பட்டுமா?
யோ என்ன கொஞ்சம் ஏமாளியா இருந்தா தலையில கட்டிட்டு போயிருவியா? என்ன இப்படி பூனை சேலையும் சுருங்க சேலையும் கட்டிக்கிட்டு திரியறாளே, இவன் ஒண்ணும் சேலைய பத்தி தெரியாது அப்படி நினைச்சு அடிக்கடுக்கா அடிக்க விடுறீங்களா? யோ இது காஞ்சிபுரம் பட்டா, காஞ்சிபுரம் பட்டாயா? சும்மா போய் பேசிக்கிட்டு இருக்கப்படாது எங்க கிட்டயே. இப்ப நீங்க நானும் பிசினஸ் டீலிங்ல இருக்கோம். ஒரு டீலர் கிட்ட இப்படிலாம் பேசலாமா? பேசக்கூடாது, பேசக்கூடாது. உண்மையை மட்டும் தான் பேசணும்.
ஏம்மா முழுசா வந்தா சொல்ல விடுமா? காஞ்சிபுரம் பட்டு மாதிரியே இருக்கும், ஆனா யாருக்கும் தெரியாது. பத்தாயிரம் ரூபாய் பட்டை கட்டினவங்களும் இந்த எட்டுநூறு ரூபாய் சேலையை கட்டினவங்களும் ஒரே மாதிரி இருக்கும். அப்படியே டூப்ளிகேட்டை செலக்ட் பண்றதுல நம்ம கம்பெனி அடிச்சுக்கிற ஆளே இல்லம்மா.
அடடடடடா, ஆமா ஒரிஜினல் பட்டு மாதிரியே தான் இருக்குது. ஆனா எட்டுநூறு ரூபாய் எங்களுக்கு கொஞ்சம் சாஸ்தி. ஒரு முந்நூறு ரூபாய் பட்டு எடுத்து போடுங்க. அக்கா நல்லா இருக்கல இருந்தாலும் இந்த கலரு. ஆடவே ஏமாளி பையனாக இருப்பேன். அதெல்லாம் இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபாய்க்கு அவன் தலையில கட்டிவிட்டு எப்படி எடுக்க பார்ப்போம். இந்த பட்டை கட்டிக்கிட்டு போய் கிளுக்கு மினுக்கு கிளுக்கு மினுக்குன்னு என் போறாமட்டேன் எங்க மாமியார் முன்னாடி போய் நின்று அதை என்ன பாடுபடுத்துறேன் பார்க்கா. நான் போட்டு மினுக்கணும், அது என்னை பார்த்து பொக்குன்னு போயிடணும். ஆமா நல்ல கலராவே இருக்கு. எலும்பு சம்பளமும் கோலது கலருமா நல்லா இருக்குதுதே. உன் கலருக்கு இதுக்கு நல்லா இருக்க முடியும், அம்சமா இருக்க முடியும். ஏன் அப்படி சொல்ற? பெரிய மனுஷி பொக்குன்னு போனா நல்லதாக்கும். ஒரு நல்ல நல்ல பெரிய மாலை அதுவுமா. அதுக்கு இதே மாதிரி ஒரு சேலையை சட்டை எடுத்து கொடுக்க வேண்டியதானே மட்டி. அக்கா அப்பா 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 உன் சின்ன மாமியா சேர்த்துக்கிட்டு விட்டுற மாட்டேங்கிற பத்தியா? முதல்ல எனக்கு எடுப்போம், அப்புறம் எடுக்கலாம். ஓல்டு பீஸுக்கெல்லாம் மெதுவா பார்த்து எடுக்கலாம். அப்புறம் எனக்கு போட்டியா வந்து நிக்கி ஆட்டிக்கிட்டு. அண்ணே இந்த டிசைன் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனா எனக்கு பிங்க் கலர் இருக்குல்ல, இந்த ரோஸ் கலர், ரோஸ் கலர்னா எனக்கு அம்புட்டு உசுறு. ரோஸ் கலர் இருந்தா எடுத்து போடுங்களே.
ம் அடியே உனக்கு பிங்க் கலர் எல்லாம் உசுறு இல்ல, நீ கட்டியிருக்க பத்தியா ரோசாப்பு ரவிக்க, இதுலதான் உனக்கு உசுறு. என்னைக்காவது இந்த மூணு நாலு வருஷத்துல என்னைக்காவது இந்த சேலையை நீ மாத்திருக்கியா சொல்லு? எப்ப பார்த்தாலும் அழுக்கா இருந்தாலும் இந்தா இருந்தாலும் கந்தனாலும் கசக்கி கட்டுன்னு சொல்லுவாங்க. அதை கசக்கி கட்டுறியோ இல்லையா அதையே போட்டு உடுத்துக்கிட்டே தெரிகிறேன். மக்களே சொல்லுங்க, இந்த சேலையை விட வேற சேலை எதுவும் கட்டியிருக்காளா? கட்டுவா, அப்பப்ப கட்டுவா, செத்த நேரம் கட்டுவா ஏதாவதுதான். அப்புறம் ஃபுல்லா அந்த நேரம் கட்டிட்டு தெரியுது.
பக்கி எருமை கடை பொது இடத்துல எப்படி அசிங்கப்படுத்துவியோ, மிதிச்சு புரியும் பாத்துக்க.
இதுல என்ன உன்னை அசிங்கப்படுத்துறாங்க? இந்த சேலை இல்லாம வேற சேலை எதுவும் கட்டியிருக்கியான்னு உன்னைய கேட்டேன்.
ஏய் பக்கி, என்ன வேலைக்கு வந்தோம் என்ன வேலை பாத்துக்கிட்டு இருக்க? சும்மா சேலை எடுத்துக்கிறோம், மைண்ட டிஸ்டர்ப் பண்ணாம இரு பாரு. ஏன்னா நீங்க என்ன எங்க வாயை பாத்துக்கிட்டு இருக்கிய? அட சேலையில எடுத்து போடுங்கண்ணே. சிங்குச்சா சிங்குச்சான்னு சொல்ல மட்டும் தெரியுதுல, கலர் கலரா எடுத்து போடுங்க. ஐயோ என்னடி இது? அத்தாடி, விதவிதமா டிசைன் டிசைனா அழகழகா இருக்குதே.
ஏய் வனரோசா, உன் மைண்டை என் மைண்டு கேட்ச் பண்ணிருச்சுடி. என்ன தோணுதுன்னா இப்போ உனக்கு இவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளி அமுக்கி அங்கிட்டு போட்டு போட்டு சேலையெல்லாம் கட்டி மூட்டையா கட்டி எடுத்துட்டு அமுக்கிட்டு ஓடிடுவோமா தானே தோணுது.
இல்லையே, அதெல்லாம் ஒண்ணு இல்லையே.
அதெல்லாம் உன் மானக்கட்ட மைண்டுக்கு தேவையில்லாம ஏதாவது தோணும். பாருங்க சும்மா.
நடிக்காத, உன்னோட ஃபீலிங் எனக்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி தாண்டி வனரோசா எனக்கும் தோணுது.
என்ன பட்டியெல்லாம் என்ன பீலிங்கு கீலிங்குன்னு சந்தோஷமா புடவை சேலை வச்சுட்டு தீபாவளிக்கு பா எடுப்பீங்களா பண்டிகைக்கு பீலிங்கா பீலிங்கு. அண்ணே நீ அண்ணன் இந்த சிவப்பு கலர் சேலையை விரிச்சு காமிங்க என்ன.
சரிம்மா சரிம்மா, பாருங்க பாருங்க. மத்தவங்களுக்குலாம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி ஐநூறு போடுவோம், உங்களுக்கு தானே அதெல்லாம் பார்த்து போட்டுக்குவோம் பார்த்து போட்டுக்குவோம். சும்மா பாருங்க, நீங்க கலர் மட்டும் பார்த்து எடுங்க.
அடியாத்தி என்னை ஆயிரத்தி ஐநூறா? போங்க போய் சொல்லி எடுத்துறியாம. நான் ஏதோ இருநூறு முந்நூறு ரூபாய்க்கு கருவியை குடுப்பியன்னு பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நேரடி கொள்முதல் விற்பனைன்னு அப்படி இப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் நேரடி விற்பனையில இதுல தர மாட்டீங்களாக்கும்.
அது அது மேடம், அது மத்தவங்களுக்கு மத்தவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி நூறு சேலை வித்து கொடுங்க, இன்னும் இருநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு தந்துடுறேன். என்ன எடுங்க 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 பார்த்து. ஆனா இன்னும் நேரம் ஆகுது, நீங்க மூணு பேருமே தான் உட்காந்துருக்கீங்க, ஒரு ஆளு தலையும் ஒன்னத்தையும் காணாமே.
என்னை பத்திலா பவர பத்திலா சொன்னது மாதிரியே எப்படி ஏண்டி நெட்டு அடிய நெட்டுக்குட்டி பாத்தியா நீ? எனக்கு ஒரே டவுட்டா இருக்குடி. என்னது ஒரே டிசைன்ல வேற கலர் எடுத்து போடுங்கன்னு சொன்னா ஒவ்வொரு டிசைன்லயும் ஒவ்வொரு கலர் தான் இருக்குது. ஏன் ரெண்டு ரெண்டு கூட இல்ல?
அதானே நானும் அப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒண்ணு கண்ணுல தென்படலையே, அப்படி ஒரே டிசைன்ல வேற வேற கலரு. நம்ம மூணு பேரும் ஒரே டிசைன்ல கலர் கலரா த்ரீ ரோசஸ் மாதிரி அழகா கட்டலாம்னு பார்த்தா அப்படி ஒண்ணும் கண்ணுக்கு எட்டலையே.
அடியே முடியல. அதனால என்ன முடி டிசைன் இல்லாட்டி என்ன டிசைன், பெரிய டிசைன் ஒரே கலர் கலர் இருக்கான்னு பாருங்க முடி. எக்கோ எக்கோ வந்துட்டாளுங்கக்கா. அக்கா அக்கா அக்கா, அந்த பிங்க் கலர் ரோஸ் கலர் எடுத்துக்கிட்டு வைக்கா, இங்கிட்டு வைக்கா, எவ்வளவு தூக்கிற போறாளுங்க. எக்கோ அடி நட்டுக்குட்டி, இந்த ரோஸ் கலர் எனக்கு நல்லா இருக்குடி. ரோஸ் கலர் நல்லா கம்பி கம்பியா கோல்டன் கலர் கம்பி, நல்லா பிரம்மாண்டமா இருக்குதுல. ஆமாக்கா ஆமாக்கா, அது எனக்கு ரோஸ் கலர் தான் அமையும். அது எனக்கு ராசிக்கா. பத்தியா உங்களோட சேலை இருக்கும்போது என் கண்ணு கரெக்டா அந்த ரோஸ் தான் போய் தூக்குது. அதே இதை பார்ப்பேன், கடைசியில ரோஸை தான் எடுப்பேன். சரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து போய் ஒண்ணு குட்டிக்கு பின்னாடி வச்சுக்கிறீங்கக்கா. அப்புறம் ஊர்க்காரி வந்தாலும் என்ன அதை இதையும் கழிச்சு போட்டு கடைசியில கழிஞ்சு போனதை கிழிஞ்சு போனதை அவன் நம்ம தலையில கட்டினாலும் கட்டிடுவேன். அவளுக்கு எல்லாம் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்ச மூணையும் அவன்கிட்ட எனமா கொடுத்து கேட்டு வாங்கிட்டு போவோம். போங்க எடுங்க எடுங்க, அவன் வந்து கலைக்கிறதுக்குள்ள பார்த்து எடுத்து பின்னாடி வச்சுக்கிறங்க. அடி மட்டி அடி எனமா எனமா வாங்குறதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். போன தீபாவளிக்கு இந்த கம்பி போட்டது இதே ரோஸ் கலர் சிகப்பு கலர் கலந்ததானடி வச்சிருந்து கட்டி இருந்தேன் அடி கூறு கட்டவளே. இப்ப அதே போய் தூக்குற அதே மாதிரி. அட ஆமாக்கா, எனக்கே மறந்து வச்சு பத்தியா, உனக்கு ஞாபகம் சக்தி அதிகமுக்கா. ஆமா அதே டிசைனு அதே கலரு அப்படியே அமையுதே. அதிர்ஷ்டத்தை பத்தியாக்கா, அதிர்ஷ்டத்தை எப்படின்னு.
ஏய் பக்கி மூதேவி, உன் மகரே பாரு, அதே டிசைனா அதே கலரும் அதே கொம்பி போட்டதான். அப்புறம் என்ன அதையே தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்? உன் அதிர்ஷ்டமா அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்துல காரி துப்ப.
ஆடியே அது ரெண்டு கட்டுதே கட்டுனே துவச்சு காயப்பட்டதை எங்க எங்கிட்டோ படுவாவிய ஊர்க்காரிய பொல்லாதவளுக திருட்டு முதவிய திருட்டு கழுதைய ஊருக்குள்ள இருக்காங்க எவ்வளவோ பிடிங்க கண்ணு கண்ணுமா அப்படியே கொத்திட்டு போயிட்டாளுங்கன்னு சொன்னோம்லடி. சொல்லிட்டு நாலு நாள் சோறு தான் திங்காம கிடக்கல. ஆசையா எடுத்தனே ஆசையா எடுத்தனே எவ்வளவோ தூக்கிட்டு போயிட்டாளுங்களே கத்திக்கிட்டு திட்டிக்கிட்டு திமிரிட்டு கிடக்கல. ஆனே அதுவே இப்ப அமைஞ்சு போயிருச்சு. அதனாலதான் ராசி நிக்கிறேன் ராசி.
ஆ, திருட்டு போன சேலை. அப்ப வனரோசா அதே மாதிரி சேலையா இல்ல அதே சேலையா?
அதே மாதிரி சேலை, அதே சேலை. எக்கா எக்கா, இவ என்னக்கா சொல்றா? எக்கோ எக்கா, அந்த அந்த பக்கம் முந்தி எடுத்துக்கிட்டு போடுக்கா. அக்கா கிட்ட பரட்டி போடுக்காவ, சரி இங்கிட்டு பரட்டி போடுக்கா முந்திய. ஆடியே என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்க அவளுக? கயற்கலை புதுசு புதுசா தினுசு தினுசா கொண்டாந்து போட்டிருக்காப்ல. முந்தானில இருந்தா கண்டுபிடிச்சு கிழிச்சு போடுவீங்களா? முந்தானியை பார்த்தா என்ன தெரிய போகுது? ஆடி புடிச்சிருந்தா எடுத்துக்க வேண்டியதானே. அது இல்லக்கா, எக்கோ தீபாவளி கட்டியிருந்த அன்னைக்குன்னு இந்த சுருளி இருக்காரே சுருளி, ரோட்ல போய் வெடிய வைடான்னு சொன்னா கவடிக்குள்ள வச்சு விட்டு நல்லா முந்தானிக்குள்ளே பொசுக்கி போச்சுலக்கா. அதுக்காக சொன்னக்கா. இங்கிட்டு எடுக்கா, நீ உனக்கு ஒண்ணும் தெரியாது, எடுக்கா.
ஆ, அட ஆமா ஆமா ஆமா, எக்கோ ஞாபகம் இருக்குக்கா. அடியே வனரோசா, உன் புருஷனை கூட அன்னைக்கு நொங்கு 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 நொங்கி எடுத்தியே, அது தடுக்க வந்த வெள்ளத்தை பாவம் பைத்தியர டோராமட்டா ஆத்தாவே ஒரே உதய உதச்சு தள்ளியே, அதுதானே?
ஆமாடி, அதே தாண்டி அன்னைக்கு நடந்த சம்பவம் தாண்டி. அட ஆத்தி, யாண்டி அடியலா அதே இடத்துல பொத்த போட்டிருக்கு. ஒருவேளை டிசைன் கிசைனா இருக்குமா?
அறிவு கிட்ட கூமுட்டையிலா யாராவது பொத்த போட்டு சேலையை தருவாங்களா? அதுவும் அதே மாதிரி பொத்தல போட்டு தருவாங்களா? ஏய், அதே மாதிரியெல்லாம் இல்லை, அதே சேலை தான் இந்த சேலை.
அப்ப என்னடி நட்டு சொல்ற? அப்ப நட்டு காத்து மழையிலையும் உன் சேலை ஒரு பறந்து வச்சு சொன்னில, அதே டிசைன்ல அதே கலர்ல இங்க கிடக்கன்னு பாருடி. இப்ப
ஆ இல்ல இல்ல, ரிஜெக்ட், நோ. ஆத்தடி, நான் என்ன செய்வேன்? அட படபாவி பயலுகளா. ஆத்தடியோ அந்த இருக்குடி, ஐயோ எட்ட மாட்டேங்குது, அது எடுடி.
அடி ஆத்தாடி, நான் என்ன செய்ய? அந்த ஆரஞ்சு அந்தா கிடக்குடி, அந்தா கிடக்கு. அடியே முடியல. அப்ப அந்த தாடிக்காரனும் இந்த மீசக்காரனும் அட வீட்டுக்கு வீடு இதான் செஞ்சிருக்காங்களோ காரியம். அப்ப இது பழைய சேலடி, திருட்டு சேலடி. அட திருட்டு கபோதியலா, திருட்டு சேலையை எங்க தலையில கட்டுறதுக்கா? இதுல வேற உங்க சேலை கடலாம் குடலு, இந்த குடலை போட்டு உருகாம நிக்க விட மாட்டேன், உருகாம. எனக்கு வர்ற கோபத்துக்கு ஆத்திரத்துக்கு எக்கோ. இதுல வேற உங்களுக்கு வித்து கொடுக்கறது நம்ம பிராண்ட் அம்பாசிடர் அக்கா, பிராண்ட் அம்பாசிடர். ம், இவங்கிட்ட எனமா வாங்குறாங்களா? எங்க சேலையை எங்களுக்கு எனமா கொடுக்குறியோ? அட இவன் என்ன பண்றேன்னு பாருக்கா, என்ன பண்றேன்னு பாரு. ஏ சுந்தரி அக்கா, ஏ மீனாட்சி அக்கா, காத்துல காயப்பட்ட சேலை அனாமத்த பறந்து போயிருச்சு. கொடியில கிடக்கிற சேலையை காணாங்கன்னு தேடுனீல்ல, அந்த சேலையெல்லாம் எது இதுல கிடக்கான்னு பாருங்க, பார்த்து பொறுக்கி எடுங்க. ஏன் எவ்வளவு தைரியம் கொழுப்பு தெனாவட்டு திமிரு இருந்துச்சுன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி கொடியில காயப்பட்ட சேலையெல்லாம் உருவி கொண்டுட்டு போய் இப்ப தீபாவளிக்கு வந்து எங்க ஊருக்குள்ள தைரியமா வரியா? என்ன சொன்ன? துணி கடலா துணி கடலு, உன் கோடல உருவி போடுவேன்டா, உன் கோடல உருவி போடுவேன்.
ஏ சுரேந்திர, ஏ சுரேந்திர,
சுரேந்திராவது வாயில வந்துரு பாத்துக்கு அப்புறம். எப்படா என்ன நடந்துச்சு சொல்லுடா, சொல்லுடான்னு சொன்னேன். சொல்றியா? கோ கோரடை எடுத்துடி, கோரடு. கத்துற வாய் ஆண் இருக்க வாயிலோட பல்லெல்லாம் பதினாறு புடிங்கி விடுறதுக்கு.
ஏம்மா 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 ஏம்மா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லம்மா. ஆ, அந்த சுரேந்தர் இருக்கல்ல, அவன் ஊர் ஊரா போய் கோடியில இருக்கிற துணி எதையம்மா எல்லாம் பிடிங்கி எடுத்துட்டு வருவாமா. அதை துவச்சு துவச்சு அயன் பண்றதுதாம்மா என்னோட வேலை. ஆமா, அவன் போன வருஷம் பாப்பா படிக்கல, ஆறு மாசத்துக்கு முன்னாடி போனோம்னு சொன்னேன்.
டேய் கொய்யால கொய்யால பாப்பா பட்டியா? இது புது பாப்பா பட்டின்னு பேரை மாத்தி இருக்க முடியா? மாத்தி இருக்கோம். புது டெல்லி, நியூ டெல்லி, மெட்ராஸ், சென்னைன்னு மாறுதுல, அது மாதிரி எங்க ஊர் புது பாப்பா பட்டிடா, புது பாப்பா பட்டி.
விடாத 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 விடாத, போடு போடுண்ணா, இன்னும் நாலு போடு நறுக்கட்டின்னு போடுறி.
ஓடுறே எங்க எங்க ஊருக்குள்ள எங்களுக்கு தப்பிச்சு ஓடி பிரியாணி. எங்க ஓடுக்கா ஓடுக்கா ஓடுக்கா, விடாதக்கா விடாதக்கா, அடி வாங்கடி. நான் தான் அப்பவே கராட்டா சொன்னல்லடி, அவன் மொழியும் சரியில்லை, மூக்கும் சரியில்லை, அவனை எங்கேயோ பாத்துருக்கோம்னு சொன்னல்ல. ஆமா, புள்ள பிடிக்கிற மாதிரி திருட்டு பையன் மாதிரி இருக்கான்னு சொன்னேன், கேட்டியல? கேட்க மாட்டாளுங்க இந்த குமாரிய.
ஆமா, இப்ப வந்து நல்லா சொல்லு. அப்ப ஞாபகப்படுத்தி ஒழுங்கா சொல்ல வேணாம். கொஞ்சம் விட்டுருந்தா ஊரே கொள்ளையடிச்சிட்டு கோடி கோடியா லட்ச லட்சமா சம்பாரிச்சுட்டு போயிருப்பேன். ஒவ்வொரு சிலையும் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்னு நல்ல வேலையா போச்சு. பாவம், நீ என்ன பண்ணுவ, வயசாகி போச்சு, அதனால மறந்துருப்ப. இருந்தாலும் நீ வயசோட இருந்துட்டே என்ன குடும்பியை பிடிச்சி ஆட்டி இருக்க மாட்டாட்டி. உன்ன மாதிரி ஆளும் ஊருக்கு தேவை அத்தா, ஒரு காவல் தேவை.
ஆமா, திருட்டு பயல எல்லாம் சும்மா விடுவனாக்கு கூட்டி இப்படியா பிடிச்சு போட மாட்டேன்.